அண்ணாமலை பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, அதாவது நல்ல தீர்ப்பா நியாயமான தீர்ப்பை கொடுத்ததற்காக நீதிபதி சுவாமிநாதன் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே தகுதி நீக்க நோட்டீஸ் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. தகுதி நீக்க நடவடிக்கையை ஒரு கருவியாக நீதிபதியும் நீதித்துறையும் மிரட்டுவதற்கு ஒரு கருவியாக இந்தியா கூட்டணி பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. ஏன் அண்ணாமலை நீதிபதியை நீக்குவதற்கு அவருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வருவதற்கு அரசியலமைப்பு சட்டத்துல இடம் இருக்கா இல்லையா? அப்ப அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு ஜட்ஜை நீக்குவதற்கான தீர்மானம் கொண்டு வரலாம்னு சொல்லி இருக்கும் போது எதற்காக இதை வந்துட்டு நீங்க வந்து சட்டவிரோதம், நீதித்துறையை மிரட்டுவதற்கு, நீதி அதிக மிரட்டுவதற்கு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க? ஏன் இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை இது வரைக்கும் கொண்டு வந்ததே கிடையாதா? ஏன் பாஜகவே கடந்த மார்ச் மாதம் ஒரு நீதிபதிக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வந்தீங்களே, டெல்லி ஹைகோர்ட் நீதிபதியா இருக்கக்கூடிய யஸ்வந்த் வர்மா அவருக்கு எதிராக லோக்சபால 100 பேர் பாஜக எம்பிக்கள் தானே கையெழுத்து போட்டீங்க. அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வந்து தீர்மானத்தை நிறைவேற்றினீங்களா இல்லையா? ஜெகதீப் dhankar ஆளுநர் தீர்ப்பு கொடுக்கும் போது 142 பயன்படுத்துறது ஒரு நியூக்ளியர் வெப்பனை போல பயன்படுத்துறாங்கன்னு சொன்ன போது கூட இவரை நீக்காத நீங்க எதிர்கட்சியினர் ஜட்ஜுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்க, உடனேயே அதை ஏற்றுக்கொண்டார் என்பதற்காகவே தன்கரை நீக்கினீங்களா இல்லையா? எச் ராஜா ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்னாரே, அது நீதிபதியை மிரட்டுவது இல்லையா? நீதித்துறையை மிரட்டுவது இல்லையா? இதே ஹெச் ராஜா தீர்ப்புல வன்முறையில நீங்க வந்து ஈடுபடவே கூடாது, வன்முறையை பேசக்கூடாது என்று நீதித்துறை சொல்லியும் கூட அயோத்தியாக நாங்க மாற்றுவோம்னு சொல்லி பேசினாரா இல்லையா? அது நீதித்துறையை மிரட்டுவதாக இல்லையா? அதே முருக பக்தர் மாநாடு அப்படின்ற பெயர்ல அரசியல் பேசக்கூடாது என்று சொல்லியும் கூட நீதிமன்றத்தை மீறி அரசியல் பேசுனீங்களா இல்லையா? அது நீதிமன்றம் நீ என்ன தீர்ப்பு கொடுக்க, நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவதற்கு சமம் இல்லையா? ஏங்க இதே ஆளுநர் தீர்ப்பு கொடுத்த உடனேயே ஜெகதீப் dhankar இப்படி சொன்னார்ல நியூக்ளியர் பண்ண, அதை நீதித்துறையை மிரட்டுவது இல்லையா? அதே ஆளுநர் தீர்ப்பு மையப்படுத்தி இந்தியாவை அராஜகத்துக்கு உள்ளாக்குறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய கட்சி எம்பியா இருக்கக்கூடிய நிசிகாந்த் தூபே சொன்னாரா இல்லையா? அதே நிசிகாந்த் தூபே எம்பி சிஜேயாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வக்பு வாரிய மசோதாவுக்கு தடை விதிச்சிட்டார் அப்படின்னு நாட்டையே பிளவுபடுத்தக்கூடிய வேலையில நீங்க ஈடுபடுறீங்க, இந்தியாவில் ஏற்படக்கூடிய சிவில் வாருக்கு காரணமே நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதியை பார்த்து கேட்டாரே, அது நீதிபதியை மிரட்டுவதற்கு சமமா இல்லையா? தலைமை நீதிபதியாக இருந்த கவாய் அவர்கள் மீது செருப்பு வீசினாங்களே, அந்த செருப்பு வீசின நபரை உடனடியாக நீங்க ரிலீஸ் பண்ணீங்களே, அது நீதித்துறையை மிரட்டுவதாக இல்லையா? எலக்ட்ரோ பாண்டுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துட்டாரு, அது தடை பண்ணிட்டார் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவே இவங்க லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி modi உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக பேசினாரே, அது நீதிமன்றத்துக்கும் நீதித்துறைக்கும் மிரட்டல் கிடையாதா? அப்ப நீதித்துறையும் நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் நீங்க எப்படி மிரட்டிங்க அப்படின்றதுக்கு ஒரு பட்டியலே என்னால போட முடியும். இந்த லட்சணத்துல திமுக வந்து நீதிபதியை மிரட்டுவதற்கு இதை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்களாம்.